கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. பெண்களின் முன்னேற்றம் நம்ம கேப்டன் லட்சியமே. குழந்தை நலனிலே அவர் திட்டம் உருவாகுமே. விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள். மாணவர் எதிர்காலம் கேப்டன் மனதின் நிகழ்காலம். நம் நன்மைக்காக வருகிறார், இந்த நாட்டுக்காக வருகிறார். இதை பாட்டுக்காக சொல்லவில்லை, நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம். ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். என்றும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா.
ஏழையின் வாழ்க்கைதான் மாறணும் நல்லபடி, கோட்டையில் ஏறணும் ஏறணும் நம்ம கொடி.
கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா.
ஏழையின் வாழ்க்கைதான் மாறணும் நல்லபடி, கோட்டையில் ஏறணும் ஏறணும் நம்ம கொடி.
கஜா வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா. கஜா வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா. ரெண்டு காலு சிங்கம் போல நடந்து வந்தவனோ, வேப்ப மரம் போடாமலே வெற்றி கண்டவனோ, எட்டு திசையெல்லாம் கொடி கட்டி பறப்பான், கொட்டும் மழை நீரில் ஒரு தீயாய் எறிவான், எங்கள் விழி காக்க இரு இமையாயிருப்பான், உச்சந்தலை மீது தமிழ் உலகை சுமப்பான்.
வெண்ணிலவை இவன் தோலுரித்து அதில் வேட்டி சட்டை அணிந்தவனோ, மாநில மக்களை வாழ வைக்க ஒரு மதுரை மண்ணில் பிறந்தவனோ, ஒற்றை கையில் நூறு வீரல் கொண்டவனோ இவனோ, பார்வையிலே பாறைகளை பற்ற வைப்பான் இவனோ. ஒற்றை கையில் நூறு வீரல் கொண்டவனோ இவனோ, பார்வையிலே பாறைகளை பற்ற வைப்பான் இவனோ. வன்முறை அளிப்பதுதான் தன்முறையாய் கொண்டவன், இமயம் குமரி வரை இந்தியனாய் நின்றவன். நம்பி வருவோரை இவன் நம்பி இருப்பான், வம்பு செய்வோரை அவன் வேரை அறுப்பான். சாதி மதமெல்லாம் இவன் கடந்து நிற்பான், வீடு என் வீடு தமிழ்நாடு என்பான். கஜா வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா. வாடிய மனிதனின் கோரிக்கையை இவன் வாழ்க்கை நாளை மீட்டு தரும். கையை அசைத்தால் உனக்கு பின்னால் கடல் அலை போல கூட்டம் வரும். உள்ளதெல்லாம் அள்ளித்தரும் வள்ளல் இவன் தானோ, உச்சி முதல் பாதம் வரை உன்னை போல யாரோ. உள்ளதெல்லாம் அள்ளித்தரும் வள்ளல் இவன் தானோ, உச்சி முதல் பாதம் வரை உன்னை போல யாரோ. இமயத்து மீசையால் கயிறு கட்டி இழுப்பவன், கூரை வீடுகளில் கூடு கட்டி வசிப்பவன். பொய்யை எரிக்கின்ற இவன் வெயில் மனிதன், நம் கண்ணின் மணியானான் இந்த கருப்பு தமிழன். பொய்யை எரிக்கின்ற இவன் வெயில் மனிதன், நம் கண்ணின் மணியானான் இந்த கருப்பு தமிழன். கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா, ரெண்டு கால சிங்கம் போல நடந்து வந்தவனோ, வேட்புமனு போடாமலே வெற்றி கண்டவனோ, எட்டு திசையெல்லாம் கொடி கட்டி பறப்பான். கொட்டும் மழை நீரில் ஒரு தீயாய் எரிவான். எங்கள் விழி காக்க இரு இமையாயிருப்பான். உச்சந்தலை மீது தமிழ் உலகை சுமப்பான்.
உங்களை எல்லாரையும் இன்னைக்கு சந்திக்கிறதில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நம்ம பார்த்தோம்னா மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு கட்சி. நம்ம கேப்டன் அவர்கள் இன்னைக்கு இல்லைன்னு நினைக்க வேண்டாம். தெய்வமாக நம்ம அத்தனை பேர் உள்ளத்திலும் கேப்டன் அவர்கள் நிரந்தரமாக இடம் பேசினார். மக்களே, என் மக்களே, என் மக்களே, ஒரு நாள் நாங்க நாலு பேர் உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வேளை சோறு எங்களுக்கு போட மாட்டீங்களா? என்னையா காசு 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 பணம், அந்த காசு பணத்துல என்னையா இருக்கு? இதோ இருக்கே இந்த அன்பான உள்ளங்கள், என் மக்கள், இதுதான் எனக்கு தேவை அப்படின்னு தலைவர் சொன்னாரு. அதுதானே உண்மை இல்லையா? என்ன காசு பணம், போகும்போது என்னத்தை நாம கொண்டு போக போறோம்? இந்த அன்பு உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது, அதுவே நான் செய்த பாக்கியம் என்று தலைவர் சொன்னாரு. யாரும் மறக்க வேண்டாம், அவர் நம்ம கூட தான் இருக்காரு. அதனால அவர் என்னெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரோ உறுதியாக அந்த கனவு, லட்சியம், கொள்கைகளை மக்களோடு இணைந்து நரசிம்மனின் அருளால நிச்சயமாக நாம வென்றெடுப்போம் என்று. என்ன வறுமையை ஒழித்து வேலை வாய்ப்பை கொடுத்து எல்லாருக்கும் ஒரு சமமான வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் என்றுதான் கேப்டன் அவர்கள் சற்றேறக்குறைய நாற்பது ஆண்டு காலம் வேற மக்களுக்காக உழைச்சார். சினிமா துறையில இருந்தாரு, அப்புறம் அரசியல் துறைக்கு வந்தாரு. ஆனா தான் சம்பாதிச்சத மக்களுக்கு கொடுத்து அதுல சந்தோஷப்பட்ட ஒரு உன்னதமானவர், உத்தமர் நமது கேப்டன் அவர்கள். எத்தனை எத்தனை திட்டங்கள் என் தாய் குலங்களுக்கு, என் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, முதியோர்களுக்கு திருமண உதவி, கல்வி உதவி, மருத்துவ உதவி, உடல் ஊனமுற்றவர்களுக்கு மாற்று வண்டி, காது கண் கேளாதவர்களுக்கு உதவி, அன்னதானம், அன்னதான பிரபு அப்படின்னு சொன்னாலே அது நம்ம கேப்டன் தான். இன்னைக்கும் நம்ம கேப்டன் ஆலயத்துல தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மக்கள் அத்தனை பேருமே அங்க உணவருந்தி எல்லாரும் கேப்டன் ஆலயத்துல தரிசனம் செஞ்சுட்டு தான் போறாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, கேப்டன் இன்னைக்கு மக்கள் கிட்ட பெற்ற அந்த அன்பின் அடையாளம். ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது நம்ம தலைவர் நம்மளை விட்டு போய். ஆனாலும் எப்படி முதல் நாள் கூட்டம் வந்துச்சோ அதே போல இன்னைக்கும் பஸ் பஸ்ஸா ஆயிரக்கணக்கான மக்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. வருகின்ற அனைவருக்கும் அன்னதானம், அன்பான உபசரிப்பு, அது எல்லாமே கொடுத்து உதவிகளையும் செய்து கேப்டன் பாணியிலேயே இன்றைக்கும் நாமும் இந்த கட்சியை வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனால சொல்ற, அவர் என்னெல்லாம் பணிகளை விட்டு சென்றாரோ அந்த பணிகளை செய்து முடித்து அவர் கனவை வெல்வதுதான் நம்மளுடைய ஒரே கொள்கை லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போது. இந்த சோளிங்கர் தொகுதியை ஏற்கனவே முரசு சின்னம் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. அதனால நம்மளுடைய மாவட்ட செயலாளர் மனோகர் அவர்கள் தான் ஏற்கனவே எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்கார். உறுதியா உங்களுக்கு சொல்ற மக்களே, இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. மீண்டும் நமது வேட்பாளராக அவங்க ஜெயிச்சு வர்றாங்க. மக்களுக்கு உறுதியாக எல்லா நல்ல திட்டங்களையும் செய்து இந்த தொகுதியை எல்லா விதத்திலும் நாங்கள் முன்னேற்றுவோம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு பல்வேறு பிரச்சனை, விலைவாசி உயர்வு, வேலை இல்லாத இருக்கிறது என்ற மாதிரி பல விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு நியாயமான நல்ல தேர்தல் நடந்து மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய இந்த தொகுதியை நிச்சயம் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து நிச்சயம் சாதிப்போம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். நாங்க இன்னைக்கு எதுக்காக சோளிங்கர் வந்தோம்? கேப்டன் அவர்களுடைய தேர் நாளைக்கு வருகிறது. இன்னைக்கு இல் உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சொல்லி உங்க ஒவ்வொருத்தரையும் தேடி உங்க வீட்டு பெண்ணா உங்க அண்ணியாக உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். இது இன்னைக்கு தேர்தலுக்காக இல்ல, உங்களை சந்திப்பதற்காக. அதே மாதிரி நாளையிலிருந்து கேப்டனுடைய ரத யாத்திரை தமிழ்நாடு முழுக்க வர இருக்கிறது. அது வந்து இலங்கை வாழ் தமிழர்கள் கேப்டனுக்கு பரிசளித்த அந்த ரதம் சென்னையில இருந்து புறப்பட்டு மக்களை சந்திக்க மக்கள் தலைவர் கேப்டன் அவர்களே நாளைக்கு தன்னுடைய ரத யாத்திரையை தொடங்க இருக்கிறார் என்பதையும் உங்க முன்னாடி நான் சொல்றேன். அதனால கேப்டன் எங்கும் போல, அவர் இறந்த அன்னைக்கு என்ன சொன்னாரு? அதுக்கு முன்னாடியே நான் எங்கும் போல கருடனாக உங்க கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு அப்பயே கேப்டன் சொல்லிட்டு போயிருக்கார். அவர் மறைந்த அன்னைக்கு எத்தனை கருடர்கள் வந்தாங்க. இன்னைக்கும் கேப்டன் ஆலயத்துல உணவளிக்கும் போது கருடராக வந்து அவர் ஆசீர்வதிக்கிறார். அதனால நிச்சயமாக பெருமாளின் அவதாரமாக, ஈசனின் அருளாக, நரசிம்மரின் அருளாக நரசிம்மாவாக கேப்டன் அவர்கள் மக்களுக்கும் திரையுலகத்திலும் எத்தனையோ சாதனைகளை செஞ்சிருக்கார். எனவே உங்கள் குறைகள் அத்தனையும் சரி செய்யப்பட்டு இந்த தொகுதியை நாங்கள் முன்னேற்றுவோம் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் உறுதி அளிக்கிறேன். எனக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்த மண்டல மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் சுதீஷ் நல்லதம்பி, ஸ்ரீதர் மற்றும் மாவட்ட செயலாளர் சோளிங்கர் மனோகர், அது மட்டும் இல்லாமல் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், என் அன்பு தொண்டர்கள், மகளிர் அணியினர், என் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு கேப்டனின் மூத்த புதல்வர் விஜய பிரபாகரும் இன்னைக்கு வந்திருக்காரு. அவர் என்னுடைய பின்னாடி வாகனத்துல இருக்காரு. நான் கிளம்பினவனே அவர் உங்களை எல்லாரும் சந்திப்பாரு. எனவே உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. எல்லா முரசுக்கு ஓட்டு போடுவீங்களா? சோளிங்கர் மீண்டும் வெற்றி பெற வைப்பீர்களா? உங்களுக்காக உழைக்க வாய்ப்பை தருவீர்களா? எனவே நிச்சயம் தேர்தல் நேரம் வருவ கூட்டணி அமைச்சு வேட்பாளர் வர என்னெல்லாம் வாக்குறுதி உங்களுக்கு தருகிறோமோ அதை நாங்களே முன்னின்று நிறைவேற்றி இந்த மக்களை முன்னேற்றுவேன் என்று உங்க முன்னாடி நான் உறுதி அளிக்கிறேன். எனவே மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி, கேப்டன் சொல்ற மாதிரி இயன்றதை செய்வோம், இல்லாதவர்களே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி நமது முரசு வெற்றி முரசாக கொட்ட எல்லாரும் முரசுக்கு வாய்ப்பு தாருங்கள். இந்த மாசம் இருபத்தஞ்சு கேப்டன் பிறந்த நாள். எல்லாரும் நீங்க அந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமா நம்ம கட்சியினர் அனுஷ்டிப்பாங்க. நீங்கள் அனைவரும் பலன் பெறணும். நீங்க எல்லாம் கேப்டன் கோயிலுக்கு வந்துட்டீங்களா? எல்லாரும் வந்தீங்களா? தாய் குலங்கள்ல வரலையாமா? யாரெல்லாம் வரலையோ வாங்க, சரிங்களா? ஒண்ணும் இல்லை, நீங்க வாங்க. சென்னை இங்கிருந்து ரொம்ப பக்கம்தான், வாங்க. உங்களை பாக்குறதுக்கு, உங்களை அன்பா பாத்துக்க நான் உங்க பொண்ணு அங்க இருக்கேன்னு நினைச்சு நீங்க எல்லாம் வாங்க. உங்க வீட்டு பொண்ணு உங்களை காண நிச்சயம் உங்க இருப்ப. கேப்டனையும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு என் கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டு ஒரு நாள் நீங்க சென்னை ஃபுல்லா சுத்திட்டு பத்திரமா வீட்டுக்கு வரலாம், சரிங்களா? நீங்க எல்லாம் ஒரு நாள் பிளான் பண்ணி சென்னைக்கு வாங்க. என் சகோதரர்களை அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வாங்க. ஒரு பஸ்ஸு கிஸ்ஸு புக் பண்ணி என் தாய் குலங்களை எல்லாம் அழைச்சிட்டு வாங்க. அவங்க வந்து நேரா பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கரெக்ட் தானேம்மா? ஏன்னா அவர் வந்து தாய் குலத்தின் தங்க மகன், உங்கள் வீட்டு பிள்ளை கருப்பு எம்ஜிஆராக உங்க மனசுல இடம் பிடிச்சவர். அதனால கோயிலுக்கு நீங்க வாங்க, கேப்டனை தரிசிங்க. நிச்சயம் மீண்டும் வந்து நாம் ஒரு புரட்சி சரித்திரத்தை உருவாக்குவோம் என்று கூறி எனக்கு வரவேற்பு கொடுத்த எல்லாருக்குமே இருக்கரம் கூப்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செயலாளர். சந்தோஷம்.